இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த நெல்வாய் பகுதியைச் சேர்ந்த சங்கருக்கு ஐம்பத்தைந்து வயது ஆகிறது. இவருடைய மகன் முருகன். இவர் தன்னுடைய மனைவியுடன் திருக்கழுக்குன்றம் அடுத்த ஆனூர் பகுதியில் இருக்கக்கூடிய செங்கல் சூளையில் பணியாற்றி வருகிறார். சங்கருக்கு தன்னுடைய மருமகளுடன் கள்ளக்காதல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த விவகாரம் தெரிந்ததும் சங்கருடைய மகன் முருகன் என்ன செய்தார் தெரியுமா? அவருடைய செயலால் உறவினர்களே ஆடி போயிருக்கிறார்கள். பொதுவாகவே மாமியார் மருமகன், மருமகள் மாமனார் கள்ளக்காதல் என்பது மிகவும் அபூர்வமாகவே நடக்கும். இந்த கேவலமான வேலைகளை ஒரு சில பேர் இன்னமும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். புத்தி தடுமாறிய இரண்டு பேர் தவறான மனநிலையுடன் இப்படி காதலிக்கிறார்கள். இவர்களுடைய காதலை இந்த உலகம் ஏற்பதில்லை. இதனால் இந்த காதல் பொதுவாக குற்ற சம்பவங்களில் போய் முடிகிறது. பெரும்பாலும் உறவிலும் குடும்பத்திலும் சமூகத்திலும் சிக்கலையும் மனப்பிறழ்வையும் ஏற்படுத்துகிறது. பொதுமக்கள் யாராக இருந்தாலும் இந்த கள்ளக்காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த நெல்வாய் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயது ஆகக்கூடிய சங்கர் என்பவர் கூலி வேலை செய்து வந்தார். இவருடைய மகன் முருகன் செங்கல் சூளையில் தொழிலாளியாக இருக்கிறார். முருகனுக்கு திருமணம் ஆகிவிட்டது. அவர் தன்னுடைய மனைவியுடன் திருக்கழுக்குன்றம் அடுத்த ஆனூர் பகுதியில் இருக்கக்கூடிய செங்கல் சூளையில் பணியாற்றி வந்தார். இந்த நிலைமையில்தான் சங்கருக்கு தன்னுடைய மருமகளுடன் கள்ளக்காதல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இரண்டு பேரும் முருகன் இல்லாத நேரத்தில் காதலை வளர்த்து வந்தார்களாம். முருகனுக்கு ஒரு கட்டத்தில் இந்த கள்ளக்காதல் விவகாரம் தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த முருகன் தன்னுடைய தந்தை சங்கருடன் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இப்படிதான் தகராறு முற்றி போன நிலைமையில் செங்கல்லை எடுத்து முருகன் தன்னுடைய தந்தை சங்கர் தலையில் சரமாரியாக தாக்கினாராம். இதில் படுகாயமடைந்த சங்கர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சங்கர் இறந்தது குறித்து தன்னுடைய மாமனார் ரவியிடம் முருகன் கூறினாராம். உடனே சம்பவத்தை மறைக்க முருகனுக்கு அவருடைய மாமனார் ரவி உதவி செய்தாராம். இரண்டு பேரும் சேர்ந்து மதுராந்தகம் அடுத்த புலிப்பர கோவில் பாலாற்று கரையில் சங்கருடைய உடலை புதைத்திருக்கிறார்கள். அப்படி புதைக்கப்பட்ட நிலைமையில் அவருடைய தலை வெளியே தெரிந்ததால் இதுகுறித்து புலிகப்பர கோவில் கிராம நிர்வாக அலுவலர் படாளம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தினர். இதில் மருமகள் மீது கள்ளக்காதல் ஏற்பட்டதால் தந்தையை தொழிலாளி தீர்த்து கட்டியது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் முருகன் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த அவருடைய மாமனார் ரவி ஆகியோரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.